ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆஹா கல்யாணம் அப்கமிங் ரிவ்யூ பார்க்கலாம். மகா சீக்கிரம் சீக்கிரம் கிளம்ப போனவங்க தாத்தாவுக்கு முடியலைன்னு சொன்னோன்னே வீட்டில் இருந்துடுறாங்க. தாத்தாவை ஹாஸ்பிட்டலில் காமிச்சிட்டு வீட்டுக்கு வந்துட்டு சூர்யா பார்க்குறாங்க. என்ன கிளம்புறேன்னு சொன்னால் கிளம்பலையா அப்படிங்கிறாரு. உடனே நான் ஒன்றும் மனிதாபிமானம் இல்லாதவில்லைங்க, என் மேலே அன்பாக இருக்கிறாங்க, தாத்தாவுக்கு இப்படி முடியாமல் இருக்கல நான் எப்படி போக முடியும், அதனால தான் நான் இங்கே இருந்தேன் அப்படிங்கிறாங்க. ஓ, தாத்தா முடியலைங்கிற ஒரு சாக்கு வச்சுட்டு இங்கே இருக்க பிளான் போட்டியா அப்படின்னு மறுபடியும் ரொம்பவே கேவலமாக பேசுகிறாங்க. உடனே இனிமேல் நான் இப்படி இருக்கணும்னு அவசியம் இல்லைங்க, இவ்வளோ இதாக சொல்லிட்டீங்களே, நான் இப்போவே கிளம்புறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சீக்கிரம் சீக்கிரம் இடத்த காலி பண்ணு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கிளம்புறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா மறுபடியும் தாத்தா கிட்ட போகிறாரு. தாத்தா கூப்பிட்டு வச்சுட்டு நான் இருக்க போகிறது தெரியும்ப்பா, நான் எவ்வளோ நாளைக்கு இருக்க போகிறேன்னு எனக்கே நல்லா தெரியும், அதனால் அப்படின்னு சொன்னால் தாத்தா நீங்கள் உங்களுக்கு ஒன்றும் ஆகாது அப்படிங்கிறாங்க. டாக்டர் சொன்னது எனக்கு தெரியும்ப்பா, நான் ஒரு மூணு மாதம் தான் உயிரோடு இருக்க போகிறேன், அதுக்குள்ளே எனக்கு கடைசி ஆசையை நிறைவேற்றியா அப்படின்னு சொல்லிட்டு மகா கூட நீ கடைசி வரைக்கும் வாழணும், ஒத்துமையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சத்தியம் வாங்கிடுறாங்க. வலுக்கட்டாயமாக வேறு வழி இல்லாமல் சத்தியம் கொடுத்துட்றாரு. அதுக்கப்புறம் யோசிச்சு பார்க்குறாங்க, மகா இங்கே போயிட்டாருன்னா இவர் மனசு நொந்து போயிருமே, அவரை சந்தோஷமாக வச்சுக்கணுமே, என்ன பண்ணுறது அப்படின்னு வேக வேகமாக ரூமுக்கு போகிறாங்க. போன கையோட மகா என்ன பண்ணுற அப்படின்னு கேட்குறாரு. நீங்கள் தான் கிளம்புன்னு சொல்லிட்டீங்கல்ல, நான் ஏன் இங்கே இருக்கணும், அதான் கிளம்பிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறாங்க. இல்லை மகா நீ இங்கே இரு அப்படிங்கிறாங்க. என்னது நான் இருக்கணுமா, என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை தாத்தாவுக்கு முடியலை, நீ போகலாமா? என்ன இப்போ தான் சொன்னீங்க அந்த சாக்கிட்டு இங்கே இருக்க பார்க்குறியான்னு. இல்லை இல்லை நீ இங்கே இரேன் அப்படிங்கிறாரு. என்னங்க நீங்கள் நினச்சா இருக்க சொல்லுவீங்க, நினச்சா போக சொல்லுவீங்களா? நான் என்ன நீங்கள் வச்ச ஆள் நினச்சிங்களா? எனக்கும் தன்மானம் சுயமரியாதைன்னு இருக்குது, அதை நான் காப்பாற்றிக்க நினைக்கிறேன், இனிமேல் நான் இங்கே இருக்க மாட்டேன், கிளம்புறேன் அப்படின்னு கிளம்ப பார்க்குறாங்க. ஐயோ இல்லை மகா, நான் சொல்கிறத கேளு, நான் மனசை கொஞ்சம் மாற்றிக்கிறேன், தாத்தாவுக்கு முடியாத நேரம் நீ போயிட்டுன்னா ரொம்ப கஷ்டப்படுவார், அதனால தான் நான் கேட்குறேன், கெஞ்சி கேட்குறேன். இல்லைங்க இல்லைங்க, உங்கள் மனசு ஒரு மாதிரியாக இருக்குது, மாறி மாறி பேசுகிறீங்க, இப்போ வந்து இருங்கிறீங்க, முதல்ல போக சொன்னீங்க, அப்புறம் என்னன்னு நாளைக்கு மறுபடியும் போக சொன்னால் நான் என்ன பண்ணுறது அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாக சத்தியமாக ப்ராமிஸாக உன்னை நான் போக சொல்ல மாட்டேன், போதுமா அப்படின்னு உறுதி கொடுக்குறாங்க. ஒரு மூணு மாதம் பொறு, என் மனசை மாற்றிக்க பார்க்குறேன் அப்படிங்கிறாங்க. உங்கள் அம்மா சொன்னோன்னே மறுபடியும் மாறிட்டீங்கன்னா அதெல்லாம் நடக்காது, நான் உன்னைய நான் ஏற்றுக்கிறேன், தயவு செஞ்சு தாத்தாக்கா எனக்காக இரு மகா அப்படிங்கிறாரு. உடனே சரி அப்படி வாங்க வலிக்கு, உங்களுக்காக இருக்கிறேன், தாத்தாவுக்காக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சம்மதிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் கீழே வர்றாங்க. ஆசீர்வாதம் கொடுப்பா அப்படின்னு தாத்தா சொல்லிடுறாங்களா, அதனால எல்லாரும் முன்னாடியும் ஆசீர்வாதிக்கிறாரு பூவை தூவி. அப்படி சந்தோஷமா இருக்குது மகாவுக்கு. நல்ல வேளை எங்கள் அம்மா அப்பா அப்போ இல்லையே, நீங்கள் என்னை எவ்வளோ வெறுத்து பேசுனதுக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டாங்க மகா. ஆனால் இப்போ ஆசீர்வாதம் பண்ணுறதுக்கு அம்மா அப்பா இருந்தால் ரொம்ப சந்தோஷப்படுவாங்களே அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அங்கே இருக்கிற இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க சூர்யா அம்மா செம்ம காண்டாகிறாங்க. என்ன இது இப்படி ஆயிட்டானே, எதுக்காக இப்படி ஆயிட்டான் அப்படின்னு சொல்லி, சே இனிமேல் அவனோட பேசவே கூடாது அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்ன நடக்குதுன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.